Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபீட்பேக் வீடியோ. இந்த ஃபீட்பேக் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. நம்ம இருக்கிறது கோயம்புத்தூரில். நம்மளோட தெரப்பி, நம்மளோட சர்வீஸ் ஸோ கடல் கடந்து போயிருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காங்க. நம்மள்ட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ரெக்கவரி ஆயிருக்கு, அவங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத அவங்கள்ட்டே இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார், உங்கள் பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
என்னுடைய பெயர் பேராசிரியர் யு ஃபாரூக். என்னுடைய மனைவியின் பெயர் Raziya Farooq.
Very good sir, super. So sir வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமஸான யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, டாக்டரேட் பண்ணியிருக்காங்க. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, லண்டனில் வந்து ஒரு இங்கிலீஷ் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரோக் வந்து இப்போ உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு சார்?
இவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. இப்போதைக்கு கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் கடந்து நான்காவது வருடத்தை தொட்டிருக்கிறது.
Very good sir. So இப்போ மூணு வருஷம் கழிச்சு நாலாவது வருஷம் எங்களை எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு சார்? அதை பற்றி சார் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க sir.
மூன்று வருடங்களாக நாங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று இந்த இயன் மருத்துவத்தில் ஈடுபட்டாலும் ஒவ்வொரு காரணங்களுக்காக எங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு இயன் மருத்துவர் கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் எங்களுக்குள் இருந்தது.
ஓகே
அத்தகைய சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னர் உங்களுடைய யூடியூப் ஊடாக கிடைக்கின்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது.
ஓகே,
உங்களுடைய வீடியோக்களை பார்க்கும் பொழுது நீங்கள் எவ்வாறு உங்களுடைய இயல் மருத்துவத்தை நீங்கள் செய்கின்றீர்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டதை விடவும் உங்களுடைய கருத்துக்கள் ஒரு ஒரு முற்போக்கான மற்றவர்களை ஆகர்ஷிக்கும், மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுகின்ற உங்களுடைய பேச்சுக்கள் என்னை மிகவும் கவர்ந்தது.
thank you God.
எனவே என்னுடைய மனைவியிடம் உங்களை பார்க்க, உங்களை உங்களிடம் வைத்தியம் செய்வதற்கு செல்ல வேண்டும் என்று நான் கூறிய போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒரு இரண்டு மாதங்கள் கடந்து விட்டது. என்னுடைய பல்கலைக்கழக லீவு விவகாரங்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டதனால் ஒரு இரண்டு மாதங்கள் நான் உங்களுடன் என்னுடைய வரவை பற்றி கூறியிருந்தும் எதிர்பார்த்த நேரத்திற்கு வர முடியவில்லை. என்றாலும் ஆண்டவன் அருளால் இங்கு வருவதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. மூன்று வருடங்கள் இரண்டு மாதங்கள் கடந்தும் என்னுடைய மனைவியின் விரல்கள், குறிப்பாக விரல்களில் எந்த அசைவையும் நான் கண்டதில்லை. இங்கு வந்து முதலாவது நாள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இங்கு வந்து அரை மணி நேர இடைவெளிக்குள் அவருடைய விரல்களை நீங்கள் அசைப்பித்து காட்டியதை கண்டு நான் மட்டற்ற மகிழ்ச்சியுற்றேன். சுருக்கமாக சொல்ல போனால் ஆனந்த கண்ணீர் வடித்தோம். மூன்று வருடங்களுக்கு பின்னர் என்னுடைய மனைவியின் விரல்கள் அசைவதை நான் கண்டேன். இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும். கடல் கடந்து வாழுகின்றவர்கள் மாத்திரமல்ல, இந்த உலகமெல்லாம் இந்த பக்கவாதம் என்னும் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கும் உங்களுடைய உங்களுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய நிறுவனம் உலக புகழ்பெற்ற நிறுவனமாக மாற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் சொன்ன செய்தியை கேட்கும்போது எனக்கே ரொம்ப உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. பட் எந்த ஒரு விஷயத்துலையுமே உணர்ச்சி வசப்பட்டோம் அப்படின்னா நம்ம தடுமாற ஆரம்பிச்சிருவோம். ஸோ நீங்களும் சீக்கிரம் இந்த பக்கவாதத்திலிருந்து வெளியில் வந்து திருப்பியும் உங்களோட வேலையை இயல்பாக செய்யணும்னு சொல்லிட்டு நானும் அந்த ஆண்டவன்ட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாகவே நான் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாகவே ஸ்ட்ரோக்கை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். கொரோனாவுக்கு அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. நிறைய பேர் அதில் சஃபர் ஆகிட்டே இருக்காங்க. இந்தியா மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் the world ஃபுல்லாக ஸ்ட்ரோக் வந்து எவ்ரிடே நிறைய பேர் பாதிக்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு hundred days nearly hundred days இருக்கும் பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு நிறைய ஷார்ட்ஸு, நிறைய வீடியோஸ் போடுறேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் சொல்கிறீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சந்தேகத்தை கேட்டுக்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னை இன்னும் இந்த துறையில், physiotherapy துறையில் இன்னும் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு பேஷண்ட்டையும் இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்குது. ஸோ சார் சார் கூட சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு எனக்கு அசைவு இல்லை, அரை மணி நேரத்தில் வந்து அசைவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரே ரீசன் தான். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பிடிச்சிருக்கு எனக்கு. ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு இல்லை, ஒரு என்னோட தாய் தந்தையராக இருந்தால் என்ன பண்ணுவோமா அப்படிங்கிற அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் அந்த தொழிலை நல்லா விரும்பி செய்கிறோம், சர்வீஸ் நல்லா விரும்பி பண்ணுறோம். அதனால பேஷண்ட்டும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அதனால தான் ஒவ்வொருத்தரும் ரெக்கவரி ஆகிறாங்க. இதை தவிர மிக முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்னோட கூட சேர்ந்து டிராவல் பண்ணுற என்னோட ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லணும். அவங்க எல்லாருமே என்னோட சக physiotherapist அத்தனை பேரும் என்னோட வந்து சேர்ந்து ட்ரா டிராவல் பண்ணுறதுனாலையும் அவங்களோட ஒத்துழைப்பினாலையும் தான் ஒவ்வொரு சக்ஸஸும் ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியாக உருவாகுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு யங் பாய் ஸ்ட்ரோக்கோட ரெக்கவரி வீடியோ போட்டோம். நிறைய போட்டுகிட்டே இருக்கிறோம். என்ன ரீசன் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பக்கவாதம் வந்துருச்சுன்னா அதுலேருந்து வெளியில வர முடியாது, கை வேலை செய்யாது, திருப்பி நடக்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் அப்படி கிடையவே கிடையாது. ஒரே விஷயம்தான், ஒரு சில ஸ்ட்ரோக் வந்து சேலஞ்சாக இருக்கும், அதை நம்ம ட்ரை பண்ணணும். ஜென்ரலாக ஸ்ட்ரோக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரெக்கவரி ஆக முடியும். ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் இல்லாமல் போயிடும். அதனால தான் எவ்ரிடே தொடர்ச்சியாக physiotherapy செய்யணும், தொடர்ச்சியாக நியூராலஜிஸ்டோட அட்வைஸ் ஃபாலோ பண்ணணும், அவங்க சொல்கிற மெடிக்கேஷனை வந்து ப்ராப்பராக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். அதுக்கு காரணமே அதுதான். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நாளைக்கு இல்லாட்டி நாளை மறுநாள் வேற யாருக்காவது வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுக்குறோம். நிறைய பேர் ஸ்ட்ரோக் வந்தவங்க எல்லாருமே சொல்றாங்க, சார் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. ஸ்ட்ரோக் வந்ததோட அந்த குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்களுக்கு தான் அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், மன உளைச்சலாக இருக்கும், ரொம்ப கொடுமையான ஒரு வேதனையாக இருக்கும். ஸோ வந்தவங்க பார்த்தீங்கன்னா சஃபர் ஆகிட்டு அவங்க அதில் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இனிமேலுக்கு வராமல் அதுலேருந்து வந்தவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போடுறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் பக்கத்தில் யாருக்காவது இந்த மாதிரி பக்கவாதம் இருந்துச்சுன்னா எங்களை வந்து அப்ரோச் பண்ணுங்க. கண்டிப்பாக எங்களால் எவ்வளோ இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல சர்வீஸ் கொடுப்போம். அவங்கள எப்படியாவது அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவியை செய்வோம். Thanks. So இன்னொரு நல்ல ஒரு ஃபீட்பேக் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks thanks for வாட்சிங். Thank you.